ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். காலை வணக்கம் சொல்லுமா. காலை வணக்கம். வாங்க நம்ம வீட்டு கார்டனை ஒரு பார்வையிடுவோம். கார்டனில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. வாமா ராஜாத்தி வாங்க, இங்கே பாருங்க. நம்ம வீட்டு கார்டனை பார்ப்போம் வாங்க. ஆ இங்கே பாருங்க, வாழை மரம் இருக்குது, பப்பாளி மரம் இருக்குது. பாருங்கள், கார்டன் காலையில் நம்ம கார்டனை சுற்றி பார்ப்போம். கார்டனில் என்ன இருக்குதுன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சின்னதாக குட்டியாக ஒரு ரோஜா பூ வந்திருக்கு, ரோஸ் வந்திருக்கு, பலா மரம் இருக்குது. இது வந்து திராட்சை செடி, இப்போ தான் மேலே போகுது, மேலே போயிட்டுருக்கு திராட்சை. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். பாப்பாவுக்கு என்னம்மா திராட்சை வந்து பாப்பாவுக்கு இனிமேற்பட்டு. இதெல்லாம் வெண்டைக்காய் காய்ச்சி பிடுங்கியாச்சு. ரோஸ் பாருங்கள், இதான் பன்னீர் ரோஸ், எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இது கத்தரி செடி, எலுமிச்சை, மல்லிகைப்பூவு. அங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை இருக்குது. நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான முருங்கைக்கீரையை நாமளே பறிச்சிக்கலாம். மாமரம் இருக்குது குட்டியாக. எல்லாம் இந்த குட்டி பையன் வளர்ந்து வரையில் இவருக்கு எல்லாம் காய்ச்சிரும், பிடுங்கி சாப்பிடுவார். சுண்டக்காய் நம்ம வீட்டுக்கு தேவையான சுண்டக்காய் நம்மளே பறிச்சிக்கலாம். மாதுளை இப்போ தான் பூ பூக்குது, அதை சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க. பீர்க்கச்செடி வருது. கொய்யா, இதில் எவ்வளோ கத்திரிக்காய் குட்டி குட்டியாக கிடக்கு. நயமாக காய்ச்சி எடுத்தாச்சு வீட்டுக்கு. இப்போ குட்டி குட்டியாக காய்ச்சிட்ருக்கு. தென்னை ரெண்டு தென்னை வச்சுருக்கோம். சீத்தா மரம், கொய்யாக்காய் சொல்லுமா, கொய்யாக்காய். தம்பி பாப்பா வளர்ந்து வரையில் தம்பிக்கு கொய்யா கிடைக்கும். நெல்லிக்காய் மரம் பாருங்க. இதில் நம்ம வீட்டுக்கு தேவையான பாவக்காய் எடுத்துக்கலாம் நம்மளுக்கு சமையலுக்கு. குட்டி குட்டியாக கிடக்குது பாருங்கள். ஒரு சின்ன செடி, ரெண்டு செடி குட்டி குட்டியாக கிடக்கு. ம் நம்மளுக்கு என்னம்மா ம் நம்ம வீட்டு கார்டன் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எவ்வளோ பாவக்காய் எடுத்திருக்கோன்னு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு தேவையான பாவக்காய். கத்திரிக்காய் மூணு கிடந்தது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் நம்ம வீட்டு குட்டி கார்டன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆ இந்த குட்டி மனோஜுக்கு. Okay, thank you.